இன்றைக்கி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தாங்க நம்ம போயிட்டு வந்தோம். ஆடி நான்காம் வழி பார்த்துக்கோங்க, வரலட்சுமி விரதமும் கூட. சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டு வந்தால் அங்கே நம்ம மக்கள் வந்து பொங்கல் வச்சு வளையல் பிட்டு துணி, அதனது ப்ளவுஸ் பிட்டு துணி அதெல்லாம் வச்சு படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இவர் வேற ஒன்று சொன்னார், இங்கே வந்து பார்த்தா ஒன்று நடக்குதே அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே நம்ம சைலண்ட்டாக போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் இருந்ததை படைச்சதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேங்க. நமக்கு இந்த பொங்கலுக்கு வந்து தேங்காய் சல் வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா எப்படி முன்னாடி இருக்கிற மூஞ்சுரு பல்ல வச்சுக்கிட்டு முக்கி முக்கி தின்னுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் என் சின்ன மாமனார்கிட்ட வந்து எங்கள் தேனுக்கு பாப்பாக்கெல்லாம் வளையல் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், கொண்டு போய் கொடுங்க மாமா அப்படின்ட்டு.
நீங்களுக்கு இப்படியே தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து காலையில் எந்திரிச்சு தொடுறது ரொம்பவே நல்லது. நம்ம பிடுங்கி வச்சா கூட வராது. பட் பார்த்தீங்களா அப்படியே இதாயிடுச்சு. இப்போ இதை பாருங்கள், தொட்டாச்சு நீங்கள், ஏய் அப்படியே சுருங்கிரும், நல்லாயிருக்கும்.
கோயிலில் சாமியை கும்பிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சின்ன மாமனாரை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட போகிறாரு. சரி மாமா பார்த்து போயிட்டு வாங்க. பீடியை ஊதிக்கிட்டே இருக்காதீங்க, பீடியை கீழே போடுங்க. ஆ சரி. ஸோ மாமாவும் கிளம்பிட்டாங்க. மாமாவை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட போயிருக்காங்க. இந்த அக்கா பார்த்துக்கோங்க, சொல்லியே ஆகணுங்க. எங்கள் நான் வாக்கப்பட்டு வந்ததுலேருந்து இவங்க கடையில் தான் பார்த்துக்கோங்க எங்கள் பெண் தெய்வத்துக்கு வந்து முட்டையும் பாலும் நாங்கள் வாங்குவோம். அப்போ இருந்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் நல்லா பழக்கமாக. ஸோ அந்த அக்கா ரொம்பவே அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளாக ரொம்ப ஒரு ஒரு உரிமை எடுத்து பேசுவாங்க. கை நிறையா வளையல் போட்டு விட்டாங்க. அது எனக்கு பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
அங்கே கொடுத்த ப்ளவுஸ் பிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குழந்தைங்களுக்காக வளையல் வாங்கிட்டு போயிட்டோம்.
கூடவே மல்லிகைப்பூவும் கொடுத்து விட்டாங்க.
இன்றைக்கி வளையல் வந்து நம்ம குலசாமி கோயிலே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இனிமே தான் நம்ம அம்மா வந்து ஜாக்கெட் பிட்டில் அலங்க அலங்கரிக்க போகிறேன்னா இல்லை சேலை கட்ட போகிறேனான்னு தெரில.
கால் போன போக்கில் நடை போட வேண்டும்.
இந்த வட்டம் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு எல்லாம் வந்துச்சு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து பன்னீர் அப்புறம் நவதானியம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயையோ அப்பா, ரெக்கார்டிங் ஆகிக்கிட்டு இருக்கையில தான் பாடிட்டு இருக்கேன்.
சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு அடுத்த விலாகில் காட்டுறேன்.